ஊட்டியிலிருந்து நண்பர் தர்மராஜ் கால் பண்ணி ஒரு தரமான சம்பவம் பண்ண போறதை பத்தி சொல்லி வரீங்களான்னு கேட்டாரு. நானும் அந்த சம்பவத்துக்காக அவசர அவசரமா கிளம்பி ஊட்டி வந்துட்டேங்க. இங்க வந்தது நமக்கு காலை உணவு ஊட்டி ஆரஞ்சும் ஊட்டி கொய்யாவுங்க. ஊட்டி ஆரஞ்சை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், விருப்பப்படுறவங்க பாருங்க. ஊட்டி கொய்யா இதான் நமக்கு ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் நாட்டு கொய்யா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க ஊட்டி போனீங்கன்னா இந்த ஆரஞ்சும் கொய்யா பழத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. இது விவசாயிகள்கிட்ட தான் கிடைக்கும், மார்க்கெட்ல கிடைக்காது. அப்புறம் தோட்டத்துல ஊற்று தண்ணீர் வந்துட்டு இருந்துச்சு. அந்த தண்ணியை குடிச்சு பார்த்தேன். அது ஐஸ் வாட்டருக்குலாம் ஒரு படி மேல போய் ஐஸ் மாதிரியே இருந்துச்சு. ஆனா தண்ணி செம்ம டேஸ்ட்டுங்க. நைட்டு தரமான சம்பவம் பண்ண போறோம். அதனால இந்த ஊற்று தண்ணியிலே குளிக்கலாம்னு இந்த தண்ணியிலே குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எப்படி இருந்துச்சுன்னா ஐஸ் கட்டியை கரைச்சி தலையில ஊத்துனா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு மூச்சு காத்து உள்ளேயும் வராம வெளியும் போகாம நீச்சல் ஆடிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் மூச்சே ஃப்ரீயா விட முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு ஜில்லுங்க. ஒரு சம்பவத்துக்காக வந்து நம்மளே தரமான சம்பவம் ஆகியிருப்போம் போல. அதனால ஊட்டி நீங்க வந்தீங்கன்னா இந்த ஊற்று தண்ணி, கிணற்று தண்ணி, போர் தண்ணி இதுலலாம் குளிச்சிடாதீங்க. ஹாட் வாட்டர்லயே குளிங்க. நம்ம கொஞ்சம் ஹீட் பாடின்றதுனால தாங்கிட்டேன். ஆனா குளிச்சு முடிச்ச பிறகு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சுங்க. வீடியோடைய ஆரம்பத்துல இருந்து சம்பவம் சம்பவம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது என்ன சம்பவம்னா இன்னைக்கு மிட் நைட் ஒரு முழு ஆடை வெட்டி அதை பிரியாணி பண்ணி சாப்பிட போறோம். அதுதான் சம்பவம். அந்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். நன்றிங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.